அதுக்கு மறைக்கும் தன்மை, மறைப்பாற்றல். இப்ப நமக்கு இந்த மறைக்கிறதுன்னு மறத்தல்னு ஒண்ணு இல்லைன்னா நம்மளால வாழ முடியுமானா முடியாது. ஏன்னா போன பிறவியில செய்தது நமக்கு தெரியும், நேற்று செஞ்சது இன்னைக்கு செய்யறது, இதெல்லாம் தெரிஞ்சுட்டே இருந்தா நாம என்ன பண்ணுவோம்? நிம்மதி இல்லாம போயிடுவோம். அப்ப இதெல்லாம் எப்படி? இப்ப அடுத்தது அந்தந்த வினைக்கேற்றார் போல இறைவன் படைக்கிறான். இந்த உயிர்களை இறைவன் என்ன பண்றான்? அந்தந்த வினைக்கு ஏற்றார் போல படைக்கிறான். அது எப்படி படைக்கிறான் அப்படின்னு ஒரு சிந்தனை நமக்கு வரும். அது ஏன் சாமி எல்லாரையும் ஒரே மாதிரி, இப்போ ஒரு தாயோட வயிற்றுல பிறக்கிற நாங்க எல்லாம் ஒரே மாதிரியே இருந்திருக்கணுமே, எங்க அண்ணன் வசதியா இருக்கிறான், நான் கவர்மெண்ட் வேலைக்கே போல, நான் இப்படி இருக்கிறேன், ஏன் அப்படி இருக்கணும்? இப்படி எல்லாம் போய் ஆய்வு பண்ணி கொண்டு இருந்தோம்னா என்ன ஆயிடும்? ஆய்வு செய்து கொண்டிருந்தா குழப்பம்தான் மிஞ்சி வரும். ஏன்னு கேட்டா பெருமான் பல வினைகளை எடுத்து நம்ம கூட்டியிருப்பான். இன்னைக்கு செய்த வினையை இன்னைக்கே ஊட்டியிருப்பான்.